ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயர் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னடா நியூ இயர் விஷ் வந்து ரொம்ப லேட்டாக பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். ஆல்ரெடி வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எத்தனை பேர் வந்து பார்த்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் திரும்பவும் வீடியோவில் ஒரு டைம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு மொதல் நாள் காலையிலேருந்து கொஞ்சம் வேலை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்திருந்தேன். மறுநாள் நியூ இயர் அன்னைக்கு எப்படி சிம்பிளாக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ இயர் அப்படிங்கிறதுனால மொதல் நாள் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் வந்து இருந்துச்சு. கொஞ்சம் இல்லை, நிறையவே. வீட்டை கொஞ்சம் நல்லாவே வந்து டீப்பாக கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாப் போட்டுட்ருந்தேன். நார்மலாகவே வந்து நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து க்ளீனிங் வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா அடுத்ததாக வந்து பொங்கல் வரும். பொங்கலுக்கு வந்து வீடு ஃபுல்லாகவே பரட்டி போட்டு நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் சிம்பிளாக நம்ம நியூ இயர் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு லைட்டாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்ருந்தேன். மாப்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நல்லா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கிளென்சர் யூஸ் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அடுத்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஸ்டீமிங் பற்றி தான் அவங்க வந்து கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பார்லர் போகாமல் வீட்லேயே வந்து எப்படி நம்ம வந்து ஸ்டீம் பண்ணுறது அப்படின்றது மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸ்டீமர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்தே வந்து நிறையா கிடைக்கிது. 500 அந்த ரேஞ்ச்லேருந்து நம்மளுக்கு வந்து ஸ்டீமர்லாம் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப பெஸ்ட்டு இந்த மாதிரி வீட்லேயே ஒரு பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்தில் வந்து இப்போ நான் போடுற பொருட்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு லெமனை வந்து கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து நான் வந்து இதில் பிழிஞ்சு விட்டுறேன்.
அந்த லெமனோட தோலையும் பார்த்தீங்கன்னா அதிலேயே வந்து நம்ம போட்டுடலாம். லெமன் பார்த்தீங்கன்னா வந்து சிட்ரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால டேரெக்டாக நம்ம ஸ்கின்ல வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றப்போ நம்ம ஸ்கின் வந்து பேர்ன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டீம் மூலயமா நம்ம வந்து அந்த ஆசிட் எடுத்துக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட்டும் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா டீ ட்ரீ ஆயில் தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே போட்டுட்டு நீங்கள் வீக்லி ஒன்ஸோ இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸோ வந்து ஸ்டீம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து நல்லா ஒரு க்ளோயிங் ஆகிறது உங்களால் பார்க்க முடியும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆக்னி நிறையா இருக்குது, பிளாக் மார்க் நிறையா இருக்குது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக இந்த ஸ்டீம் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய பிளாக் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸ்டீமிங் அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபேஷியல் பண்ணலாம், பார்லர் போகிறோம் அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு தனி பார்ட்டாகவே வந்து இருக்குது. அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு எக்ஸ்போலியேட் பண்ணுற மாதிரி தான் அது. நம்ம போர்ஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வந்து ஹைட்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங் ஆகிறத கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். ஸ்டீம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படியே தான் வந்து விட்டுட்டேன். டவல் வச்சு வந்து முகத்தை வந்து துடைக்கக்கூடாது, அப்படியே வந்து ட்ரை ஆகணும். அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து கொடுத்துருந்தாங்க. யூகேஜிக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இப்போ அப்படி தானே எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம படித்தப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து குழந்தைங்களோட நாலேஜ் அதிகமாக வளரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அவனுக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான லீவ்ஸ் இருக்கு இல்லையா, அதை மாதிரி வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதோடைய நேம் வந்து எழுதி அந்த மாதிரி சார்ட் வந்து பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அந்த அளவுக்குலாம் இதெல்லாம் வரவே வராது, ஏதோ கொஞ்சம் சுமாராக தான் வந்து பண்ணியிருந்தேன். இது கூட ஈஸி தான். அடுத்ததாக வந்து ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் சிக்னல் லைட் இருக்கு இல்லையா, அது வந்து வரைஞ்சிட்டு அதில் கலர் பண்ணிவிட்டு அது வந்து எது எதுக்காகங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து நைட்டுக்கு மேலே முடிஞ்சால் பண்ணுவேன், இல்லைன்னா அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது மட்டும்தான் இன்றைக்கி பண்ணேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் தம்பிக்கு ஸ்கூல் அனுப்புறதுக்கு மொதல் நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அவன் வந்து கேட்டுகிட்டே இருந்தான், பண்ண சொல்லியிருந்தாங்க, பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்ததால் சரின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருந்தேன். ப்ராஜெக்ட் ஒர்க்குன்றதே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற ஒரு விஷயந்தான். ஆனால் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் தான் அதை வந்து பண்ணுறாங்க. ஆனால் நான் உண்மையாகவே இந்த டைம் நினச்சேன், சரி தம்பியவே பண்ண வைக்கலாம், தம்பியவே அதெல்லாம் ஒட்ட வச்சுட்டு நம்ம எழுதி மட்டும் கொடுக்கலாம். அதே மாதிரி ட்ராயிங் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலே நம்மளே வந்து பண்ணாமல் தம்பியை பண்ண வச்சு கலர் பண்ண வைக்கலாம் அப்படிலாம் நினச்சேன். பட் அந்த அளவுக்கு அது செட் ஆகாது, அவனுக்கு அந்த அளவுக்கு வராதுன்றதுனால சரி ஓகே நம்மளே பண்ணலாம், அவனுக்கு போக போக பார்க்க பார்க்க தான் பழகும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மாவு அரைக்கிற வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாவை தான் வந்து அரைக்க போகிறேன். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் ஒர்க் நடக்குது அப்படிங்கிறதுனால சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஒரு மாதிரி உங்களுக்கு இரிட்டேஷனாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு வழியே இல்லை. நானும் சரி சவுண்டு குறையும் அப்போல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச ட்ரை பண்ணுறேன். பட் இருந்தாலும் நான் பேசும்போது தான் வந்து நிறைய சத்தம் வர மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டின்னர் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி டின்னருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆலு பரோட்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். இது வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக சப்பாத்தி போட்டு அதுக்கு தனியாக ஒரு கிரேவி வைக்கிறது ரெண்டு வேலையாக இருக்க மாதிரி இருக்கும். இது அப்படியே ஒரே டைமாக பண்ணுற மாதிரி இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சப்பாத்தி போடுறதுக்கு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு ஒரு 4 எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து கேரட் எடுத்திருக்கேன், முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறேன், வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பிளேட்லேயே வந்து நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, அப்புறம் என்ன சேர்த்துருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சது. இது வந்து எப்படின்னா நான் வந்து அப்போ ரெடி பண்ண பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஞ்சி பூண்டு கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சிருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து பிசைஞ்சிப்போம். இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து பிணைஞ்சிக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியோ எதுவுமே வந்து ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நான் வந்து தனித்தனியாக பால் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மாவு திரட்டுறதுக்கு. இப்போ வந்து சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தான் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க அந்த மாவை. அதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு ஃபுல்லாக வெளியில் அந்த உள்ளே இருக்கிறது வந்து வெளில வராத மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொறுமையாக தேய்க்கணும். கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா பிதுக்கிக்கிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக தான் நான் வந்து தேய்ச்சி எடுக்கிறேன். இன்னொன்று, இந்த ஆலு பரோட்டா பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். மெலுசாலாம் நம்மளால் பண்ண முடியாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ நல்லா கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஆலு பரோட்டா வந்து ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ப்ளஃபியாக உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து சிக்கன் கிரேவி அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சாஸே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அப்படி தான் வந்து சாப்பிட்ருந்தோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போது அடுத்தடுத்து இருக்கிற ஆலு பரோட்டா எல்லாம் வந்து நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும்.
டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தூங்கி எழுந்து பார்த்தா next day morning new year வந்தாச்சு. எல்லாருமே 2024 அடி எடுத்து வைக்கிறோம். இந்த 2024 கண்டிப்பாக எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். அந்த நம்பிக்கையோடு நம்ம அந்த டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். காலையில் பார்த்தீங்கன்னா வந்து கோலம் போட போகிறேன். சிம்பிளாக ஒரு கோலம் தான் வந்து நான் போட போகிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிசைன் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். சும்மா 2024 அப்படின்னு சொல்லிட்டு சென்டரில் போட்டுட்டு மேலே ஒரு தாமரை, கீழே ஒரு தாமரை அப்படி போட்டுட்டு கலர் பண்ணியிருந்தேன். பார்க்க பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப மொக்கையாக சின்னோண்டு போட்டிருந்தேன், பட் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு ரங்கோலி வந்து நான் வந்து போட்டிருந்தேன். வெளில பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் புல் தர மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்காது. இருந்தாலுமே சரி இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டிருந்தேன். நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நைட்டு ஒரு 12 o'clock வந்து கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி கேக் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு. பட் நைட்டு வந்து தம்பியை எழுப்புனா கண்டிப்பாக வந்து அழ ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் வந்து தூங்கவே மாட்டான். சரி தூங்குறவனே எதுக்கு கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எழுப்பலை. காலையில் அவனை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கேக் கட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ காலையில் வந்து தம்பியை மட்டும் குளிக்க வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறமா கேக் வந்து கட் பண்ண போகிறோம். கேக்கை பார்த்ததுமே அவன் போட்ட ஆட்டம் இருக்கே, பின்னாடியே வரும் பாருங்க. கேக்குனாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவனுக்கு வந்து இந்த க்ரீம் அதிகமாக கொடுத்தா உடனே வந்து அலர்ஜி ஆகிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன், அன்றைக்கி நைட்டே வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அவனுக்கு. அப்புறம் கொஞ்சம் சிரப்புலாம் கொடுத்து தான் நான் வந்து படுக்க வச்சுருந்தேன். அந்த மாதிரி அவனுக்கு கேக்குனாலே வந்து சுத்தமாக ஒத்துக்க மாட்டேது. இருந்தாலும் கேக்கை பார்த்ததும் ஒரு சந்தோஷம். இந்த கேக் பார்த்தீங்கன்னா பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அந்த ஒயிட் கலரும் எல்லோ கலரும் அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கேக்கு தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ஓரத்தில் வந்து லைட்டாக கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஃபினிஷிங்காக இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து எடுத்து வெளியில் வச்சுட்டு இருந்ததாலையா என்னன்னு சொல்லிட்டு தெரில. இப்போ வந்து தம்பி வந்து கேண்டில் வந்து ஊதுனதுக்கு அப்புறம் வந்து பாருங்கள் டான்ஸை. கேக் கட் பண்ண போகிறானா உடனே ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். அதுக்கு ட்ரெஸ்ஸு கூட பார்த்தீங்கன்னா வந்து எதுவும் எடுக்கல. நியூ இயர்னாலே மோஸ்ட்லி தம்பிக்கு வந்து ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் வந்து நான் போட்டுருவேன். பட் இது தீபாவளிக்கு எடுத்தது அப்படிங்கிறனால சரி இதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா போட்டு விட்டுருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்து நான் இன்னும் குளிக்கலை, இனிமே தான் வந்து ரெடி ஆகணும்.
சும்மா எப்பவும் போல் நம்ம குளிச்சுட்டு என்ன பண்ணுவோம், சாமி கும்பிடணும், அதுதான். வேறு எதுவும் பெருசாக பண்ணலை. ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த செம்பருத்தி இலை இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணி ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு 1 hour விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். கேக் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி மாற்றி மாற்றி ஊட்டியாச்சு. இப்போ வந்து தம்பி ஒரு பாட்டு பாடுவான் பாருங்கள்.
பாடு.
கண்ணுக்குள்ளே உள்ளே வைக்கி தன்னம்மா, நான் கண்ணை ஊத மாட்டிங்கடி செல்லம்மா, அடிதால சந்தோஷம் பூவெல்லாம் உம்பாசம், நீ பேசும் பேசலும் காத்தேக்கும் சந்திலும்.
பாடு. உன் புன்னகையில் தேடி.
இப்போ தம்பி பாட்டு பாடினால அந்த பாட்டு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, தம்பியும் நானும் இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் நிறைய போட்டு அந்த ஃபோட்டோஸ்க்கு பேக்ரவுண்டில் வந்து இந்த பாட்டு வந்து நான் கொடுத்துருந்தேன். அதை பார்த்ததுலேருந்தே அவனுக்கு அந்த பாட்டு வந்து ரொம்ப மனப்பாடம் ஆயிடுச்சு. அந்த பாட்டை வந்து பாடிக்கிட்டே இருப்பான். ரொம்ப அழகாக இருக்கும் அவன் பாடும்போது. ஸோ இந்த vlog வந்து இதோட முடியுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.